Praise the Lord. சாலமோனின் ஞானம் அதிகாரம் 16 இறை வார்த்தை 12. பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலமளிக்கவில்லை. ஆனால் ஆண்டவரே, உமது சொல்லே எல்லா மனிதருக்கும் நலம் அளிக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீர் கொடுத்த இந்த நாளுக்காய், இந்த இறை வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை. ஆண்டவருடைய வார்த்தை, அவர் சொல்லே எல்லா மனிதருக்கும் நலம் அளிக்கிறது. நாம் வேதத்தில் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களும் வாசிக்கிறோம். பார்வை தெரியாதவர்கள், குருடருக்கு பார்வை கொடுத்தவர், செவிடர்களை கேட்க வைத்தவர், முடவர்களை நடக்க வைத்தவர், ஊமையானவர்களை பேச வைத்தவர், கை சூம்பின உள்ளவருக்கு கை சுகம் கொடுத்தவர், நடக்க முடியாத இருந்த முடவர்களுக்கு நடக்க வைத்த தெய்வம், கூனியாக இருந்தவர்களை நிமிர வைத்த தகப்பன், தொழுநோயாளருக்கு சுகம் கொடுத்த தகப்பன், அசுத்தாவி பிடித்தவர்களுக்கு சுகம் அதிலிருந்து விரட்டி ஆண்டவர் விடுதலை கொடுத்த தகப்பன், ஏன் மரித்தவர்கள் கூட உயிரோடு எழுப்பின தகப்பன், இன்னும் அநேகம் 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 ஆயிரம் அற்புதங்களையும் ஆண்டவர் அதிசயங்களும் செய்து ஒவ்வொருவருக்கும் நல்ல சுகம் கொடுக்கிற தகப்பனாக இருக்கிறார். நானே உன்னை குணமாக்கும் ஆண்டவர்னு சொல்றார். அநேக மருத்துவர்கிட்ட போகலாம், மருந்து மாத்திரை கொடுப்பது அவருடைய வேலை. ஆனால் சுகமளிப்பது ஆண்டவருடைய சுத்த கிருபை. அவர் கிருபையால் தான் நாம் இன்றளவும் சுகத்தோடு பலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம பலவீனத்தோடு இருக்கலாம். ஆண்டவர் சொல்ல, உன்னுடைய பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொல்லி. நம்ம பலவீனமாக இருக்கும்போது ஆண்டவர் தேடுவோம், ஆண்டவரே என்னுடைய பலவீனத்தை பாருங்கன்னு சொல்லி. ஆண்டவர் சொல்றார், என்னுடைய சொல்லே எல்லா மனிதருக்கும் நலம் அளிக்கிறது என்று சொல்லி. அவரை தொட்ட யாவரும் சுகமடைந்தார்கள் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அன்று பெரும்பாடுள்ள பெண் தன்னிடம் உள்ளதெல்லாம் செலவழிச்சிட்டா. 12 ஆண்டுகாலமாய் உதிரப்போக்கில் இருந்த அந்த மகள் தன்னிடம் இருக்கிற எல்லா விதமான சொத்து, பணம், காசு எல்லாம் அழிச்சு ஒன்றுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில், இதோ நான் இவரிடத்துல செல்வேன், இயேசுவிடத்துல செல்வேன், அவருடைய ஆடையின் ஓரத்தை நான் தொடுவேன், நான் நலம் பெறுவேன் என்று சொல்லி ஒரு உறுதியான நம்பிக்கையுடன் வந்து ஆண்டுடைய ஆடையின் ஓரத்தை தொட்டாள். உடனே அவளுக்கு இருந்த அந்த இரத்தப்போக்கு நின்றது என்று நாம் பார்க்கிறோம்.
ஆண்டவர் சொல்றாரு, மகளே, உனது நம்பிக்கை தான் உன்னை குணமாக்கிற்று, அமைதியுடன் போ, நீ நோய் நீங்கி நலமாயிரு என்றார். நம்பிக்கையோடு ஆண்டவர் பாதத்தில் நாம் ஒப்பு கொடுக்கும்போது நிச்சயமாய் ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுக்கிற தகப்பனாக இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை அனுப்பி அவர் சுகம் கொடுக்கிற தகப்பனாக இருக்கிறார். அந்த பார்வையற்ற பர்த்திமேயுவை கூப்பிட்றார், தாவீதின் மகனே, தாவீதின் மகனே, எனக்கா இரங்கும் ஆண்டவரே என்று சொல்லி உரக்க கத்துறார். அந்த சொல், துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உன்னை கூப்பிடுறார் என்று சொல்றாங்க. அவர் தம் மேலுடையை தூக்கி எறிந்துவிட்டு ஓடி வந்து ஆண்டவர் பாதத்தில் வந்து விழுறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர் என்று கேட்கிறார். அதற்கு பார்வை தெரிய, ரபுனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். நீர் போகலாம், அந்த நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று என்று சொல்லி ஒரே ஒரு வார்த்தையினால ஆண்டவர் அவருக்கு பார்வையை கொடுக்கிறார். மீண்டும் அவர் பார்வை பெற்று அவரை போற்றி அவரை புகழ்ந்து அவர் பின்னே நடந்து சென்றார் என்று நாம் பார்க்கிறோம். அதனால் நாம் பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை. அவனுடைய சொல், அவருடைய வார்த்தை, நம்ம ஏதோ ஆண்டவருடைய வார்த்தை மாத்திரமே சுகம் அளிக்கும் என்று முழு மனதோடு நம்ப வேண்டும். நம் நம்பிக்கையோடு நாம் ஜெபிக்கும் போது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய குடும்பத்திலும் அற்புதங்களையும் அதிசயமும் செய்ய காத்திருக்கிறார். நம்முடைய பலவீனத்தில் அவனுடைய பலன் பூரணமாய் விளங்கும். ஆண்டவர் நல்ல சுகம் கொடுத்து பலன் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, பச்சிலையோ களிம்போ அவர்களுக்கு நலம் அளிக்கவில்லை ஆண்டவரே. அப்பா, உம்முடைய சொல், உம்முடைய வார்த்தை தான்ப்பா ஆண்டவரே சுகம் அளித்தது ஆண்டவரே. இந்த நேரத்திலப்பா சமீபத்திற்கு மாத்திரமல்ல ஐயா, தூரத்துக்கும் தகப்பனா இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, என் பிள்ளைகள் ஐயா, இதோ எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகள் எல்லாரும் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிற சுவாமி, எல்லாரும் ஆண்டவரே ஏதோ ஒரு பலவீனத்தோடு இருக்கிறோம் ஆண்டவரே. உம்மால் மாத்திரமே சுகம் கொடுக்க முடியும் ஆண்டவரே. ஒருவரால் மாத்திரமே பலன் தரும் முடியும் ஆண்டவரே. நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. வார்த்தையை அனுப்பி எங்களுக்கு சுகம் கொடுத்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெய எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.